வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை அறிவிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையம். சீரற்ற வானிலையால் கொழும்பில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் பாதிப்பு. இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம். இட்ரம்பின் வரி விவகாரம் சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தின் தீர்ப்பை தற்காலிகமாக இடைநிறுத்திய அமெரிக்கா மேன்முறையீட்டு நீதிமன்றம். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை அறிவிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. குறித்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவடைந்த இருபத்தி ஒரு நாட்களில் குறித்த பெயர் பட்டியல் அறிவிக்கப்பட வேண்டும். எனினும் தற்போது வரை தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் பெரும்பாலானவை குறித்த பெயர் பட்டியலை சமர்ப்பிக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் தொடரும் கனமழையுடன் கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் காரணமாக கொழும்பு மாவட்டத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலையின் காரணமாக கொழும்பு மற்றும் கோமாகம பிரதேசங்களில் உள்ளவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மாவட்டத்தில் மூன்று வீடுகள் முழுமையாகவும் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட உலக நாடுகளுக்கான தீர்வை வரியை தற்காலிகமாக அமுலில் வைத்திருக்க அமெரிக்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகள் பலவற்றுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பெருமளவிலான தீர்வை வரியை அண்மையில் அறிவித்திருந்தார். இதனை அடுத்து சர்வதேச ரீதியாக பொருளாதாரத்தில் பெரும் பாதக விளைவுகள் ஏற்பட்டன.
இந்த நிலையில் அமெரிக்காவின் மாநில நிர்வாகங்கள் சில அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தன. அதன் விளைவாக குறித்த வரியை விதிப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இல்லை என்றும் அமெரிக்கா காங்கிரசுக்கே அந்த அதிகாரம் இருப்பதாகவும் தீர்ப்பளிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் மேன்முறையீடு செய்திருந்த நிலையில் தற்காலிகமாக குறித்த வரியை வசூலிப்பதற்கு அனுமதிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது. எனினும் அடுத்த மாதம் வாதிகள் மற்றும் பிரதிவாதிகளான இருதரப்பும் தங்களது சமர்ப்பணங்களை எழுத்து மூலம் முன்வைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.